வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதையே நமோ நமஹ. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் ஐம்பத்தி எட்டாவது சர்க்கம். திரிசங்கு சாபம் பெற்றான். பின்னர் திரிசங்குவின் சொற்களை கேட்ட முனிக்குமாரர்கள் நூறு பேரும் கோபம் பொங்கியவர்களாய் அரசனிடம் இவ்வாறு கூறினார்கள். கெட்ட புத்தி உடையவனே, சத்தியம் தவறாத குலகுருவே மறுத்துவிட்ட ஒரு விஷயத்தை அவர் சொல்லை அலட்சியம் செய்து வேறொரு வழியில் நிறைவேற்றிக் கொள்ளும் துணிச்சல் உனக்கு எப்படி வந்தது? இக்ஷ்வாகு மன்னர்கள் எல்லோருக்கும் உயர்ந்த ஒரே புகலிடம் புரோகிதர் வசிஷ்டர். சத்தியம் தவறாத அவருடைய சொற்களை மீறி எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது என்று பகவான் வசிஷ்டர் சொன்ன பிறகு அந்த வேள்வியை செய்வதற்கு எங்களுக்கு ஏது சக்தி? உன்னால் தான் எப்படி முடியும்? மன்னனே, நீ இன்னும் சிறுபிள்ளையாக இருக்கிறாய். உன்னுடைய ஊருக்கே திரும்பிப்போ. மூன்று உலகத்தில் உள்ளோருக்கும் அவர்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கும் யாகத்தை செய்யக்கூடியவர் பகவான் வசிஷ்டரே. அவரை அவமானப்படுத்தும் வகையில் அவர் நிராகரித்த அந்த யாகத்தை எங்களால் எப்படி செய்ய முடியும்? கடும் கோபத்துடன் சொற்கள் குளறியபடி அவர்கள் சொன்னதை கேட்டு மன்னன் மறுபடியும் இவ்வாறு கூறினான். ஆச்சாரியரும் ஆச்சாரியரின் புதல்வர்களும் என் வேண்டுகோளை மறுத்துவிட்டார்கள். தவச் செல்வர்களே, உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும். நான் வேறொரு புகலிடத்தை நாடிச் செல்கிறேன். அவனுடைய பயங்கரமான உட்கிடக்கையை அறிவிக்கும் அந்த சொற்களை கேட்ட முனிவரின் மைந்தர்கள் கடும் கோபத்துடன் சண்டாளனாக போக கடவாய் என்று சாபமிட்டார்கள். இவ்வாறு கூறிவிட்டு அந்த சான்றோர்கள் தம் ஆசிரமத்திற்குள் சென்று விட்டார்கள். பின்னர் அந்த இரவு கழிந்தவுடன் பொழுது விடிந்ததும் அவனை பார்த்தபோது மன்னன் சண்டாளனாகியிருந்தான். அவனுடைய நிறம் கருப்பாகியிருந்தது. விகாரமான தோற்றம், குறுகிய தலைமுடி, உடலில் பிணச்சாம்பலின் பூச்சு, இரும் இரும்பினாலான ஆபரணங்கள். இவ்வாறு சண்டாள வடிவத்தை அடைந்துவிட்ட திரிசங்குவை கண்டு எல்லா அமைச்சர்களும் கூடவே வந்திருந்த ஊர் மக்களும் அவனை விட்டு விலகி வெகு வேகமாக ஓடிப்போனார்கள். காகுத்தனே, தைரியமாக இருந்த மன்னன் இரவு பகலாக கவலை என்ற அக்னியால் மாட்டி வாட்டி எடுக்கப்பட்டதும் தவச்செல்வரான விஸ்வாமித்திரரிடம் உதவியை நாடி தனி ஒருவனாகச் சென்றான்.
ராமனே, சண்டாள உருவத்தை பெற்று வாழ்க்கை முழுவதும் பயன பயனற்றதாகிவிட்ட அந்த அரசனை பார்த்ததும் முனிவருக்கு இரக்கம் வந்தது. பேராற்றல் படைத்தவரும் அடிபிறழாத அறநெறியாளனும் அவர் கருணை மேலிட விகாரமான தோற்றம் கொண்டிருந்த மன்னனை பார்த்து இவ்வாறு கூறினார். உனக்கு மங்களம் உண்டாகுக. மகாபலம் பொருந்திய மன்னனே, நீ இங்கே என்ன காரியத்திற்காக வந்திருக்கிறாய்? அயோத்திக்கு அதிபதியே, வீரனே, சாபத்தினால் சண்டாளன் ஆகிவிட்டாயா என்ன? சண்டாளனாக மாறிவிட்டிருந்த மன்னன் அந்த சொற்களை கேட்டதும் வாக்கின் நுட்பத்தை அறிந்த அவன் கைகளை கூப்பிக்கொண்டு பேச்சில் வல்லவரான அவரிடம் கூறினான். என் ஆச்சாரியரும் ஆச்சாரியாருடைய குமாரர்களும் என் வேண்டுகோளை மறுத்துவிட்டார்கள். அருள் ஒளியும் காட்சியினரே, சரீரத்தோடு கூட தேவர் உலகம் செல்ல வேண்டும் என்ற என்னுடைய விருப்பம் பூர்த்தியாகாதது மட்டுமல்லாமல் அதற்கு விபரீதமான பலன் விளைந்திருக்கிறது. நான் நூறு வேள்வி செய்துவிட்டேன். அப்படியும் அதன் பலன் கிடைக்கவில்லை. பண்பாளரே, பல இடுக்கண்களை சந்திக்க நேரிட்ட காலத்தில் கூட இதுவரை நான் பொய் பேசியதே இல்லை. இனியும் பேச மாட்டேன் என்று என்னுடைய அரச தர்மத்தின் மீது ஆணையாக தங்களிடம் சொல்கிறேன். நான் பல்வகையான வேள்விகளை செய்திருக்கிறேன். அறவழியில் நின்று மக்களை மக்களை காப்பாற்றியிருக்கிறேன். என்னுடைய நன்னடத்தைகளால் மகாத்மாக்களான ஆச்சாரியர்கள் சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள். இப்போதும் நான் அறநெறிக்கு இணங்க யாகம் செய்யவே விரும்புகிறேன் முனிபுங்கவரே. ஆனால் என் குருமார்கள் என்னிடம் திருப்தியை அடையவில்லை. தலைவிதிதான் மிகவும் சக்தி வாய்ந்தது. மனித முயற்சி வீணானது என்று எண்ணுகிறேன். தெய்வம் எல்லாவற்றையும் வலுவான கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. எனவே தெய்வம்தான் சர்வ வல்லமை கொண்ட புகலிடம். மிகவும் துயரத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் நான் தங்களுடைய மகத்தான அனுகிரகத்தை வேண்டி கேட்கிறேன். தங்களுக்கு நமஸ்காரம். தெய்வம் என்னுடைய முயற்சிகளை நசுக்க பார்க்கிறது. தாங்கள் என்னிடம் கருணை காட்ட வேண்டும். நான் வேறொருவரை நாடிச் செல்ல மாட்டேன். எனக்கு வேறு எவரும் சரண் இல்லை. தங்கள் தங்களுடைய புருஷாகாரத்தால் தவ வலிமையை உள்ளடக்கிய மனித முயற்சியால் தெய்வம் தரும் இடையூறுகளை முற்றிலுமாக முறியடிக்க முடியும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் ஐம்பத்தி எட்டாவது சர்க்கம் முற்றிற்று. மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் தங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயையும் பிரார்த்திப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒ- ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.